tiruppur மாவட்டம் உடுமலை அருகே தளி பேரூராட்சி பத்தாவது வார்டில் காண்டூர் கால்வாய் அருகே பொன்னாளம்மன் சோலை பகுதியில் அரசு புறம்போக்கு நிலம் உள்ளது. வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு வீட்டு மனை வழங்குவதற்கான முயற்சியில் தளி பேரூராட்சி நிர்வாகம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அங்கு மரங்களை அகற்றியிருந்தது. இதற்காக முன்னூற்று நாற்பது விண்ணப்பங்கள் வருவாய்த்துறையில் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் இருநூற்று அறுபது விண்ணப்பங்கள் விசாரணை முடிவுற்றதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது தகுதியான நபர்களை அந்த இடத்திற்கு அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் வாட்ஸ்அப்பில் பரவியதும் மக்கள் தங்களுக்கு இடம் கிடைக்காமல் போய்விடும் என்ற அச்சத்தால் அருகில் உள்ள ஜல்லிப்பட்டி மற்றும் எரிசனம்பட்டி பகுதிகளைச் சேர்ந்த பலர் மோட்டார் சைக்கிள்கள், பேருந்துகள் உள்ளிட்ட வாகனங்களில் குவிந்தனர். அங்கு சென்ற மக்கள் தங்களுக்கு வீட்டுமனை ஒதுக்கப்படுமா என ஆராய முயன்றபோது கிராம நிர்வாக அதிகாரியிடம் மனு அளித்து விசாரணை செய்யப்பட்ட பிறகுதான் தகுதியானவர்களுக்கு இடம் வழங்கப்படும் என அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். இதையடுத்து மக்கள் அமைதியாக கலைந்து சென்றனர். ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கானோர் திரண்டதால் தளி பகுதியில் பரபரப்பு நிலவியது.
எரிசனம்பட்டிங்க, இடம் இல்லைங்க. இங்கே இடம் இருக்கு தர்றேன்னு சொன்னாங்க. அதனால காலையிலேருந்து நூறு பேர் வந்து சாப்பாடு தண்ணி இல்லாமல் இங்கே தான் இருக்கிறோங்க. எங்களுக்கு எப்படியா தயவு செஞ்சு இடம் ஒரு ரெண்டு சென்ட் கொடுக்கணும்.
நூற்றி நாற்பது பேர் எங்கள் ஆளுங்க இருக்குது. அவங்களுக்கு கொடுத்து போட்டு மிச்சம் இருந்தால் வேணும் உங்களுக்கு தாரோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு இடம் வேணுங்க, இடம் இல்லாத நாங்கள் இங்கே வந்தோமுங்க. எங்களுக்கு ரெண்டு சென்ட் இடம் கொடுங்க.
அதனால் எங்களுக்கு காலதாமதம் இல்லாமல் ரெண்டு சென்ட் இடம் கொடுக்கணுங்க. பூராமே வாடகை வீட்டில் தான் இருக்கிறோமுங்க.